பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது.
දැන් අවුරුදු 5කට පස්සේ
சம்பள தொகையை 1000 ரூபாவாக அதிகரிக்க தீர்மானித்ததன் பின்னர் அது கிடைக்குமா இல்லையா என்றே பார்க்கின்றனர். கிடைக்காது என்று நினைத்தால் அது தோல்வியுற்றதாகவே தென்படும். கிடைக்கும் என நினைத்தால் வெற்றியாக தென்படும்.
පේන්නේ ෆේල් වගේ. ලැබෙයි කියලා බලුවගේ පාස් වගේ පේන්නේ.
අපේ දිස්ත්‍රික්කයේ ඇමතිවරු කිව්වේ
எம்முடன் பெருந்தோட்ட கம்பெனிகள் விளையாட முடியாது என எமது மாவட்ட அமைச்சர்கள் அன்று தெரிவித்தார்கள். காதை பிடித்து திருகி 1000 ரூபாவை நாம் ஜனாதிபதியாகியதன் பின்னர் அடுத்த நாளிலேயே பெற்றுக் கொடுப்போம் என ஜனாதிபதி தேர்தலின் போது கூறியிருந்தார்கள். ஒரு வருடம் நிறைவிற்கு வந்த பின்னரும் காதை பிடித்து திருக முடியாமல் போயுள்ளமையாலேயே நீங்கள் தோல்வியுற்றவர்களாக பார்க்கப்படுகின்றீர்கள் என்பதனை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
ෆේල් කියලා කියන්නේ කියන එක මම මතක් කරන්න කැමතියි.
අපි දන්නවා වතු සමාගම්
அரசாங்கம் என்ற ரீதியில் பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் திட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது எமக்கு தெரியும். அரசாங்கம் என்ற வகையில் எமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
මොකටද? රජයක වගකීම ඉටු කරන්න අපි ලෑස්ති.